ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னென்னா ஒரு unboxing video தான். அதை பாருங்கள், எல்லா பொருளும் எடுத்து வச்சுருக்கேன் unbox பண்ணுறதுக்கு. ஓகேங்களா? ஒரு 2-3 வீக்ஸ் பிஃபோர், எக்ஸாக்டாக தெரில, ஷார்ட்ஸில் சொல்லியிருப்பேன். தனுப் ஹோம், ஓமானில் இருக்க தனுப் ஹோமுக்கு போயிருந்தேன். அங்கே வந்து சூப்பராக ஆஃபர் போட்டிருந்தாங்க. அதாவது நம்ம வந்து ஒரு பொருள் வாங்கினா அதே சேம் ரேட்டுக்கு நம்ம இன்னொரு பொருள் வந்து வாங்கிக்கலாம். நம்மளுக்கு வந்து ஒரு பொருளுக்கான அமௌண்ட் மட்டும் பே பண்ணணும், அந்த மாதிரி. ஓகேங்களா? ஸோ வாங்க, ஒரு சில நான் அதிகமெலாம் வாங்கலை, ஒரு ரெண்டு குக்கிங் விசல் வாங்கினேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிளேட்டு, பவுல் அந்த மாதிரி திங்ஸ் தான் வாங்கினேன். அதை தான் இப்போ உங்களோட ஷேர் பண்ண போகிறேன், என்னென்ன பொருட்கள்லாம் வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு. கிட்டத்தட்ட வாங்கியே ஒரு 1 மந்த்து 2 மந்த்து மேலே ஆகிருக்குன்னு நினைக்கிறேங்க. எல்லா பொருளும் வாங்கிட்டு வந்து அப்படியே அந்த கட்டிலில் வச்சுருங்க, ஒன்று கூட ஓப்பன் பண்ணவே இல்லை. சரி, உங்கள்கிட்ட காட்டிட்டு தான் நம்ம வந்து ஓப்பன் பண்ணி யூஸ் பண்ணணும் அப்படின்னு நான் வச்சுருந்தேன். ஸோ அதனால தான் இன்றைக்கி தான் வந்து unbox பண்ண போகிறேன். இன்றைக்கி எப்படியா இருந்தாலும் unbox பண்ணணும்னு எடுத்துகிட்டு வந்து கொண்டு வந்து வச்சுருக்கிறேன் நான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க என்னென்ன பொருட்கள்லாம் நான் வாங்கினேன் அப்படிங்கிறத உங்களோட நான் ஷேர் பண்ணுறேன். ரொம்ப வெயிட்டாக இருக்குதுங்க. ஓகேங்களா? இங்கே பாருங்கள், rice handi 28 centimetre, faster cooking, heat retention, heat distribution, weight, durability, scratch resistant. ஓகேங்களா? சி, இந்த மாதிரி ஆக்சுவலாக இந்த ஷேப்பில் நான் வந்து வச்சுருக்கலையா, அதனால இது வாங்கினேன். ஓகேங்களா? வாங்கினதுலேருந்தே அப்படியே தாங்க வச்சுருக்கிறேன், ஓப்பன் பண்ணியே இது பண்ணவே இல்லை. சரி, unboxing video போடணும் அப்படிங்கிறதுனாலேயே வந்து நான் வந்து ஓப்பன் பண்ணாமே வச்சுருந்தேன். கிட்டத்தட்ட 1 மந்த் ஆகிருக்கும். Then this one, ஓகேங்களா? இது ஒன்று வாங்கினேன். ஓகேங்களா? இதனுடைய ரேட் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், 25 ரியால். ஓகேங்களா? தெரியுதா? 25 ரியால்.
இந்த பவுலோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா 28 ரியால். ஓகேங்களா? நமக்கு 25 ரியாலே வந்து நமக்கு இன்னொரு 25 ரியாலுக்கு பொருள் நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு அந்த அளவுக்கு பிடிக்கல. That's why நான் வந்து கூட நம்ம ஒரு 3 ரியால் எக்ஸ்ட்ரா இருக்கிறத எடுத்துக்கிட்டேன். எப்படி நம்ம வந்து பே பண்ணணும் அப்படின்னா வந்து 25 ரியாலுக்கு உள்ள பொருள் எடுத்திங்கன்னா நீங்கள் 25 ரியால் கொடுத்தா போதும். ஆனால் எக்ஸஸாக எது வந்து அதிக ரேட்டு எது வச்சுருக்கீங்களோ அதை தான் நீங்கள் பே பண்ணணும். ஸோ 28 ரியால் பே பண்ணி நான் வந்து இந்த ரெண்டு பொருளுமே வாங்கிட்டு வந்தேன். ஓகே, உள்ளே எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? வாங்க unbox பண்ணிடலாம். என்ன வெயிட் இருக்குது? ஸோ இது வந்து லிட்டு நல்ல வெயிட்டாக இருக்குதுங்க. ஓகேங்களா? இது வந்து எத்தனை லிட்டர்னு பார்க்கலாமா? நல்ல வெயிட்டாக இருக்குங்க. மேட் இன் இந்தியா தான் போட்டிருக்காங்க. சி, நல்லா தாராளமாக பிரியாணி செய்யலாம். 8 லிட்டர் போட்டிருக்காங்க பாருங்கள். சி, 8 லிட்டர். ஓகேங்களா? நல்ல வெயிட்டாக இருக்குதுங்க. This one வாங்கினேன். செம்ம வெயிட்டாக இருக்குது. இது வந்து கிளாஸ் லிட்டுங்க. சி, கிளாஸ் லிட்டு. இது செம்ம வெயிட்டுங்க. சி, ஓகேங்களா? டிஃப்ரெண்ட் ஷேப்பாக இருக்கு பாருங்க. இது வந்து 8.5 லிட்டர். ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 28 cm. ஓகேங்களா? தெரியுதா? 8.5 லிட்டர். நல்ல வெயிட்டு. நல்லா இந்த ஷேப் இல்லை என்கிட்ட, அழகாக இருக்கா அந்த ஷேப்பு, அதனால் ஒன்று வாங்கிட்டேன்.
இது வந்து பார்த்தீங்கன்னா 32 சென்டிமீட்டர். ஓகேங்களா? ஸோ சூப்பராக இருந்தது. ஓகே, இது ரெண்டையும் unbox பண்ணியாச்சு. இனிமேல் குக் பண்ணலாம். ஓகேங்களா? ரெண்டுமே 8.5 லிட்டர், நல்ல வெயிட்டு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிளேட்ஸ்லாம், சரி, இது இந்த மாதிரி பவுலு, இது பாருங்க, இந்த மாதிரி பவுலு பிளேட்டு, அதுதான் அதெல்லாம் வாங்கினேன். இருங்க, அதையும் வந்து ஓப்பன் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. ஏகப்பட்ட பேப்பர் போட்டு ரொம்ப சேஃப்டியாக வந்து கவர் பண்ணி கொடுத்தாங்க. எப்படி இருக்குன்னு பார்க்குறீங்களா? கவர் பிரிக்கிறதே ரொம்ப கஷ்டமாக இருக்கும் போல். ஆக்சுவலாக நான் வந்து நிறைய வந்து இந்த பீங்கான் பாத்திரம்லாம் யூஸ் பண்ணுவேன். கிளாஸ் பவுலு, கிளாஸ் ஐட்டம், பீங்கான் ஐட்டம்ஸ் இதெல்லாமே நான் நிறைய யூஸ் பண்ணுவேன். சி ஓகே, இதனுடைய ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 500 பைசா. ஓகேங்களா? 500 பைசா. ஸோ அதே மாதிரி நீங்கள் இன்னொரு 500 பைசாக்கு நீங்கள் இதை எடுத்து 500 பைசா பே பண்ணால் போதும். நான் வந்து எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் கலர் ஒன்று, பிளாக் கலர் ஒன்று எடுத்துக்கிட்டேன். ஓகேங்களா? ஸோ ரெண்டு எடுத்துக்கிட்டேன். பட் நம்ம வந்து 500 பைசா பே பண்ணால் போதும். நெக்ஸ்ட் ஒன்று பார்ப்போமா? நான் எல்லா டிசைன்லேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் ஒன்று, பிளாக் ஒன்று அந்த மாதிரி எடுத்துக்கிட்டேன். இதுவுமே 500 பைசா தான். சி தலைக்கீழே காட்டுறேனா? சி தெரியுதுங்களா? ஸோ ஒயிட் ஒன்று, இது ஒரு ஷேப். ஓகேங்களா? அடுத்து ஆக்சுவலாக வந்து இந்த பீங்கான் பாத்திரங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து வாஷ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். தென் ஒன்று இந்த ஷேப்பு. ஓகேங்களா? நான் சொன்னல ஒவ்வொரு ஷேப்லேயும் ஒன்று ஒன்று எடுத்துகிட்டு வந்துட்டேன் அப்படின்ட்டு. இந்த ஷேப்பில் இருக்கிறது வந்து 700 பைசா, 700 பைசா. ஓகேங்களா? பிளாக் ஒன்று, ஒயிட் ஒன்று. பிளாக் எனக்கு, ஒயிட்டு என் ஹஸ்பண்ட்க்கு. எப்படி? ஓகேங்களா? இது 700 பைசா திஸ் ஷேப்பில் இருக்குது. ஓகேங்களா? ஸோ நம்ம வந்து 700க்கு நம்ம இது வாங்கினோம் அப்படின்னா ஈச் வந்து 350 பைசா. ஓகேங்களா? அப்படி தான் கணக்கு வருது. 700 கொடுத்தா நம்ம ரெண்டு பிளேட்டு எடுத்துக்கலாம். This one shape. Yes, this one பெரிய இந்த மாவெல்லாம் பிசைவாங்கள்ல அந்த மாதிரி பெருசு.
ஆனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும். இதுவுமே 700 பைசா, 700. இதுவும் 700 பைசா. ஓகேங்களா? ஸோ ரெண்டு பிளாக் ஒன், ஒயிட் ஒன். ஆனால் ரொம்ப பயமாக தாங்க இருக்குது எடுத்து வைக்கிறதுக்கு, உடையாமல் இருக்கணுமேனு. அடுத்தது plate. Plate also same like that. ஓகேங்களா? சி ரெண்டு தான், ரெண்டு வாங்கினேன். இது வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மெலிசாக தான் இருக்குது, வெயிட்டாலாம் இல்லை, ரொம்ப மெலிசாக தான் இருக்குது. நான் கொஞ்சம் பொறுமையாக தான் எந்த பாத்திரங்களும் வந்து நாங்கள் வந்து கொஞ்சம் பொறுமையாக தான் யூஸ் பண்ணுவேன். எதையும் வந்து அவ்வளோ சீக்கிரம் உடைக்க மாட்டேன். ஸோ நான் வந்து ஹேண்டில் பண்ணிப்பேன். சின்ன பசங்களாம் வச்சுருக்காங்கன்னா கண்டிப்பாக இந்த பொருள்லாம் வாங்கக்கூடாது. ஏன்னா அவங்க டக்குன்னு போய் வச்சாவே உடஞ்சிரும். சின்ன பசங்க வச்சுருக்கவங்களுக்கு சூட் ஆகாது. அதேமாரி எதையும் டக்கு டக்குன்னு எடுத்து உடைய வைப்பாங்க இல்லையா, அவங்களுக்கும் அது சூட் ஆகாது. நான் பொறுமையாக நிறைய வந்து நான் கிளாஸ் பாத்திரங்கள் யூஸ் பண்ணுவேன். நான் பொறுமையாக தான் எடுப்பேன், பொறுமையாக வைப்பேன். ஸோ அந்த மாதிரி ஆளுங்க எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இதனுடைய ரேட் வந்து 600 பைசா. 600 தெரியுதுங்களா? ஒயிட் ஒன்று, பிளாக் ஒன். ஓகேங்களா? ஸ்கொயர் பிளேட்டு ரொம்ப நாளாக unbox பண்ணணும்னு நினச்சிட்டே இருந்தேங்க. நடுவில் யூரோப் டூர் போயிட்டோமா, அப்புறம் ஹைதராபாத் போயிட்டேன்னா அப்படியே டைம் இல்லை. அப்புறம் போயிட்டு வந்துட்டு அப்படியே டூர் போன வீடியோஸ் தான் போட்டுருந்தேன்னா ஆல்மோஸ்ட் எல்லா வீடியோவும் போட்டு முடிச்சாச்சு. சரி, இப்போயாவது இதை எடுத்து இந்த பொருளை எடுத்து யூஸ் பண்ணுவோம். ஆக்சுவலாக இந்த திங்ஸ்லாம் எதுக்கு வாங்கினேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குக்கிங் சேனல் ஆரம்பிக்கலான்னு ஒரு ஆசை. நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் குக்கிங் சேனல் ஆரம்பிக்கலாமா வேண்டாமா அப்படின்ட்டு. ஓகேங்களா? அதுக்கு தான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக குக்கிங் வெசல் திங்ஸ் எல்லாமே வாங்கினேன். இது வந்து ஸ்கொயர் பிளேட்டு. இதனுடைய ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா 600 பைசா தான். தெரியுதுங்களா? ஒயிட் ஒன், பிளாக் ஒன். ஓகேங்களா? ஸோ இவ்வளோ தான் நான் வந்து Danube Homeல் வாங்கினேன். ஓகேங்களா? எல்லாத்துக்குமே ஒயிட் ஒன்று, பிளாக் ஒன்று அப்படி வாங்கிட்டேன். டோட்டலாக வந்து எவ்வளோ வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 600, 600, 1.2, இது 700, 1.9, இது 700, 2.6, இது 700, 3.4, இது 400, 3.8, இது 400. ஓகேங்களா? 4.2. ஸோ இந்த எல்லாமே எல்லா திங்ஸும் வந்து சேர்த்து 4.2. ஓகேங்களா? நம்ம வந்து ஒன்றுக்கு பே பண்ணால், ஒன்றுக்கு மட்டும் பே பண்ணால் போதும், இன்னொன்று ஃப்ரீ. ஓகேங்களா? அது நல்ல ஆஃபர் தானே, எல்லாத்துலேயுமே இருந்தது. இது not only இந்த திங்ஸ் மட்டும் கிடையாது. ஸோ நான் சொன்னேன் இல்லையா, இது பாருங்கள், கத்தி கூட வாங்கினேன், இது கூட வாங்கினேன். இந்த நைஃப் வந்து பார்த்தீங்கன்னா 3 ரியால். ஓகேங்களா? This knife வந்து பார்த்தீங்கன்னா 3.5. நீங்கள் இப்போ இதுலேயே வந்து 3.5க்கு எடுத்துக்கினா 3.5 பே பண்ணலாம். பட் நான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டுமே அப்படின்ட்டு, எது எப்படி வெட்டுதுன்னு நமக்கு தெரியாது, அதனால பார்க்கலான்னு சொல்லிட்டு இதில் ஒன்று வாங்கினேன். ஸோ ஆனால் நம்ம பே பண்ண வேண்டியது நம்ம வந்து 3.5 தான் பே பண்ணணும். ஏன்னா இதுதான் ஹையாக இருக்குது. எது ஹையாக இருக்கோ அது மட்டும் தான் பே பண்ணணும்.
எப்படியா இருந்தாலும் வருஷம் வருஷம் எதையாவது பொருட்கள் வாங்கி வைப்பேங்க, குக்கிங் வெசல்லாம்.
ஓகேவா?
ஓகேங்களா? ஸோ இந்த வருஷம் வந்து Danube Homeல் போட்ட ஆஃபரில் வாங்கின பொருட்கள் இவ்வளோதும். ஓகேங்களா? உங்களுக்கு எந்த பொருள்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். விலையெல்லாம் ஓகேவா அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
ஸோ தனுபில் வாங்கின திங்ஸ் எல்லாமே உங்களோட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணுவோம். பாய், thanks for வாட்சிங்.